ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
71 பேருக்கு பத்ம விருது, மத்திய அரசு கௌரவம். கல்வி, வணிகம், கலை, மருத்துவம், விளையாட்டு, சமூக சேவை போன்ற பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு ஆண்டுதோறும் பத்ம விருதுகள் வழங்கப்படுகின்றன. மத்திய மாநில அரசுகளின் பரிந்துரைகளை பத்ம விருது கமிட்டி பரிசீலித்து பிரதமர் ஜனாதிபதி ஒப்புதலுக்கு பிறகு குடியரசு தினமான ஜனவரி 26ஆம் தேதிக்கு முன்தினம் அறிவிக்கப்பட்டு ஏப்ரலில் விருதுகள் வழங்கப்படும். அதன்படி இந்த ஆண்டு 139 பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் நேற்று நடந்த விழாவில் முதற்கட்டமாக 71 பேருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை வழங்கினார். மீதமுள்ளவர்களுக்கு மற்றொரு நாளில் வழங்கப்படும். டெல்லியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் நடந்த விழாவில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த விழாவில் Dinamalar நாளிதழின் இணை நிர்வாக ஆசிரியர் டாக்டர் ஆர் லட்சுமிபதிக்கு பத்மஸ்ரீ விருதை வழங்கி ஜனாதிபதி திரௌபதி முர்மு கௌரவித்தார். இதேபோல் சுசுகி மோட்டார்ஸ் நிறுவனத்தின் தலைவராக இருந்த ஒசாமா சுசுகி, கேரளாவைச் சேர்ந்த மலையாள எழுத்தாளர் மற்றும் இயக்குநர் MD Vasudevan Nair ஆகியோருக்கு மறைவுக்கு பின் பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது. தமிழகத்தைச் சேர்ந்த வயலின் வித்வான் எல் சுப்பிரமணியம், தெலங்கானாவின் ஹைதராபாத்தைச் சேர்ந்த AIG மருத்துவமனை தலைவர் நாகேஸ்வர் ரெட்டி பத்ம விபூஷன் பெற்ற 4 பேரில் அடங்குவர். இதுபோல் 10 பேருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. தமிழ் நடிகர் அஜித்குமார், தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணா, முன்னாள் ஹாக்கி வீரர் ஸ்ரீஜேஷ் ஆகியோருக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. பாடகர் பங்கஜ் உத்தாஸ், பீகாரின் முன்னாள் துணை முதல்வர் சுஷில்குமார் மோடியின் மறைவுக்கு பின் இந்த விருது வழங்கப்பட்டது. தமிழகத்தைச் சேர்ந்த முன்னாள் கிரிக்கெட் வீரர் அஸ்வின், ஹட்சன் பால் நிறுவனத்தின் நிறுவனர் சந்திரமோகன், சமையல் கலை நிபுணர் தாமு, சிற்ப கலைஞர் ராதாகிருஷ்ணன் தேவசேனாதிபதி ஸ்தபதி, மூத்த வழக்கறிஞர் CS Vaidyanathan உட்பட 57 பேருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது.
சட்டசபையில் ஒரே நாளில் 8 மசோதாக்கள் தாக்கல். தமிழக சட்டசபையில் நேற்று உள்துறை, தீயணைப்புத்துறை மீதான மானிய கோரிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டன. அதற்கு முன் கேள்வி நேரம் ரத்து செய்யப்பட்டு தமிழக தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் சட்ட மசோதா, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்ட திருத்த மசோதா, GST சட்டத்திருத்த மசோதா, பதிவு சட்டத்திருத்த மசோதா, கடைகள் மற்றும் நிறுவனங்கள் சட்டத்திருத்த மசோதா போன்றவை தாக்கல் செய்யப்பட்டன. அத்துடன் கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலை அமைக்கும் மசோதாவும் தாக்கல் செய்யப்பட்டது. முதல்வர் ஸ்டாலினுக்கு பதிலாக தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் சட்ட மசோதாவை அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்தார்.
சார்பதிவாளர் ஆபீஸுக்கு போகாமலே இனி சொத்து பத்திரம் பதியலாம். வருகிறது புதிய வசதி. பத்திரங்களை பதிவு செய்ய வருவோர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் காத்திருப்பதை தவிர்க்க பதிவுத்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. கடந்த 2018 ஸ்டார் 2.0 சாப்ட்வேர் அடிப்படையில் பத்திரப்பதிவு தொடர்பான பணிகள் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டன. இதன்படி சொத்து வாங்குவோர் அது குறித்த தகவல்களை பதிவுத்துறை இணையதளத்தில் முன்கூட்டியே உள்ளீடு செய்யலாம். அதன் அடிப்படையில் அந்த பத்திரம் பதிவுக்கு ஏற்றதா இல்லையா என்பதை சார்பதிவாளர்கள் முடிவு செய்வர். இதில் ஏற்கப்படும் பத்திரங்களுக்கு மட்டுமே பதிவுக்கான நேரம் ஒதுக்கி டோக்கன் வழங்கப்படும். இதையடுத்து விற்பவர், வாங்குபவர், சாட்சிகள் நேரில் சென்று பத்திரப்பதிவு பணிகளை முடிக்கலாம். இதனால் மக்கள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் செலவிடும் நேரம் வெகுவாக குறைகிறது. இந்நிலையில் ஸ்டார் 3.0 சாப்ட்வேர் தயாரிக்கும் பணி 323 கோடி ரூபாய் செலவில் நடந்து வருகிறது. இதுகுறித்து பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: பத்திரப்பதிவு தொடர்பான பெரும்பாலான பணிகளை ஆன்லைன் வாயிலாக மக்கள் மேற்கொள்ளும் வகையில் புதிய தொழில்நுட்பங்கள் ஸ்டார் 3.0 மென்பொருளில் சேர்க்கப்பட உள்ளன. குறிப்பாக சொத்து பரிமாற்றத்துக்கான பத்திரங்களை மக்கள் தாங்களாகவே தயாரிக்கும் வசதியும் இதில் ஏற்படுத்தப்படும். தற்போது பத்திரப்பதிவு இணையதளத்தை கணினிகள் வாயிலாக மட்டுமே பயன்படுத்த முடிகிறது. இதை எளிமையாக மொபைல் போன் வாயிலாகவும் பயன்படுத்தும் வசதி ஏற்படுத்தப்படும். குறிப்பாக மக்கள் சார்பதிவாளர் அலுவலகம் வராமல் தங்கள் இருப்பிடத்தில் இருந்தபடியே பத்திரப்பதிவு மேற்கொள்வதற்கான புதிய வசதி அறிமுகப்படுத்தப்படும். வீடியோ அழைப்பு வாயிலாக சம்பந்தப்பட்ட நபர்களை சார்பதிவாளர் விசாரித்து பத்திரப்பதிவு மேற்கொள்ள வழிவகை செய்யப்படும் என்று அவர் கூறினார்.
டிரைவர் இல்லாமல் ஓடிய சென்னை மெட்ரோ ரயில் சோதனை வெற்றி, ட்ரோன் காட்சிகள். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் 116 கிலோமீட்டர் தூரத்திற்கு 3 வழித்தடங்களில் அமைகிறது. அதில் ஒன்று கலங்கரை விளக்கு முதல் பூந்தமல்லி வரை உள்ள வழித்தடம். கடந்த மாதம் பூந்தமல்லி டு முல்லைத்தோட்டம் வரை டிரைவர் இல்லாமல் இயக்கப்படும் மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. தற்போது பூந்தமல்லி டு போரூர் இடையேயான 9 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது. இறந்தவர்கள் குடும்பத்திடம் எப்படி மன்னிப்பு கேட்பேன்? பாதுகாப்பு தர முடியலையே, உமர் அப்துல்லா உருக்கம். பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டிக்க ஜம்மு காஷ்மீர் சட்டசபை சிறப்பு கூட்டம் நடந்தது. துணை முதல்வர் சுரீந்தர் சௌத்ரி கண்டன தீர்மானத்தை தாக்கல் செய்தார். தீர்மானம் மீது முதல்வர் உமர் அப்துல்லா உரையாற்றினார். இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் நமக்காக நடத்தியதாக கூறுகின்றனர். நாம் இதை கேட்டோமா? 26 உடல்களை சவப்பெட்டியில் வைத்து அனுப்ப வேண்டும் என்று நாம் சொன்னோமா? இந்த தாக்குதலை ஒத்துக்கொண்டோமா?
இல்லை, இந்த கொடூர தாக்குதல் நம்மை வெறுமையாக்கிவிட்டது. நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மக்களை நம்மிடமிருந்து பிரிக்கும் எதையும் செய்யக்கூடாது. துப்பாக்கிகளால் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தலாம், ஆனால் முடிவுக்கு கொண்டுவர முடியாது. மக்களை அந்நியப்படுத்தும் எந்த நடவடிக்கையும் நாம் எடுக்கக்கூடாது. மக்கள் நம்முடன் இருந்தால் தீவிரவாதத்தை முடிவுக்கு கொண்டுவர முடியும். அந்த நேரம் வந்துவிட்டது என நினைக்கிறேன். இந்த தருணத்தில் மாநில அந்தஸ்தை கேட்க மாட்டேன். எந்த முகத்துடன் மாநில அந்தஸ்து கேட்க முடியும்? எனது அரசியல் அவ்வளவு மோசமானதில்லை. நாங்கள் கடந்த காலங்களிலும் மாநில அந்தஸ்து பற்றி பேசியுள்ளோம், எதிர்காலத்திலும் பேசுவோம். 26 பேர் கொல்லப்பட்டுவிட்டனர். அதனால் எங்களுக்கு மாநில அந்தஸ்து கொடுங்கள் என்று மத்திய அரசிடம் கேட்பது எனக்கு அவமானம். பஹல்காமின் பைசரனில் 21 ஆண்டுகளுக்கு பிறகு இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இறந்தவர்களின் குடும்பங்களிடம் எப்படி மன்னிப்பு கேட்பதென்று எனக்கு தெரியவில்லை. சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக அவர்களுடைய ஊர்களுக்கு திரும்புவதை உறுதி செய்வது எனது கடமை. என்னால் அதனை செய்ய முடியவில்லை. அதற்கு மன்னிப்பு கேட்க என்னிடம் வார்த்தைகள் இல்லை. தந்தையை இழந்த குழந்தையிடமும் திருமணமான சில நாட்களில் கணவனை இழந்த மனைவியிடமும் என்னால் என்ன சொல்ல முடியும்? விடுமுறையை கழிக்க வந்தோம், எங்கள் தவறு என்ன என்று கேட்கிறார்கள். நாங்கள் இதுபோன்ற தாக்குதலை ஆதரிக்கவில்லை, அங்கீகரிக்கவும் இல்லை. 26 ஆண்டுகளில் முதல் முறையாக ஜம்மு காஷ்மீர் மக்கள் ஒன்று கூடி தாக்குதலை கண்டித்துள்ளனர். அனைவரும் ஒன்றுபட்டால் பயங்கரவாதம் முடிவுக்கு வரும் என முதல்வர் உமர் அப்துல்லா கூறினார். இதைத் தொடர்ந்து கண்டன தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.
जम्मू कश्मीर की सिक्योरिटी जम्मू कश्मीर के इलेक्टेड हुकूमत की फिलहाल जिम्मेदारी नहीं है, लेकिन मैं ये मौका इस्तेमाल करके स्टेटहुड की मांग नहीं करूंगा। अब मैं किस मुंह से इस पहलगाम के वाकये को इस्तेमाल करके मरकज से कहूं कि अब मुझे स्टेटहुड दो? मेरी क्या इतनी सस्ती सियासत है? मुझे क्या इन 26 लोगों के मरने की इतनी कम कदर है कि मैं अब मरकज से जाके कहूंगा ना चलो 26 लोग मर गए, अब मुझे स्टेटहुड दे दो? स्टेटहुड की बात हमने पहले भी की, आगे भी करेंगे, लेकिन लानत हो मुझ पे अगर मैं आज ये कह के मरकज के पास जाऊं कि ना अब 26 मर गए, अब दे दो। देने की बात हम करेंगे, लेकिन इस मौके पर नहीं। इस मौके पर ना कोई सियासत, ना कोई बिजनेस रूल्स, ना कोई स्टेटहुड, ना कुछ और। एक ही चीज ना, इस हमले की कड़ी निंदा और उन 26 लोगों के साथ दिल की गहराइयों से हमदर्दी और ताज़ियत, और कुछ नहीं ना, आज नहीं।
टेबल हम किसी और मौके पर थपथपाएंगे, आज नहीं।
பகல்காம் தாக்குதலுக்கு தாலிபான் கண்டனம். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் பாகிஸ்தானைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் சமீபத்தில் நடத்திய தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக மத்திய அரசு பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில் பாகிஸ்தானுக்கும் அதன் அண்டை நாடான ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே மோதல் உள்ளது. ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த பயங்கரவாத அமைப்புகள் பாகிஸ்தான் மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. கடந்த 2021இல் அமெரிக்க படைகள் விலக்கிக் கொள்ளப்பட்ட பின் ஆப்கானிஸ்தான் நிர்வாகத்தை தாலிபான் பயங்கரவாத அமைப்பு ஏற்றது. தற்போது தாலிபான் அமைப்பே நிர்வாகத்தை கவனித்து வருகிறது. பகல்காம் தாக்குதலுக்கு தாலிபான் அரசு ஏற்கனவே கண்டனம் தெரிவித்துள்ளது. பிராந்தியத்தில் நிலவும் அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்தும் வகையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக அது குறிப்பிட்டது. இந்நிலையில் நம் வெளியுறவு அமைச்சகத்தில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான் விவகாரங்களுக்கான பிரிவின் இணை செயலர் ஆனந்த் பிரகாஷ் தாலிபான் அரசின் பொறுப்பு வெளியுறவு அமைச்சர் மௌலி ஆமிர் கான் மட்டாக்கியை சந்தித்து பேசியுள்ளார். அப்போது பகல்காம் தாக்குதலுக்கு அவர் கடும் கண்டனமும் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளார். இது தவிர இருதரப்பு உறவுகள் உள்ளிட்டவை குறித்தும் இருவரும் விவாதித்தனர்.
3 நாள் போர் நிறுத்தம், ரஷ்ய அதிபர் புட்டின் அறிவிப்பு. ரஷ்யா உக்ரைன் இடையே கடந்த 3 ஆண்டுகளாக போர் நீடித்து வருகிறது. தற்போது இரண்டாம் உலகப் போரில் ரஷ்யா வெற்றி பெற்றதன் 80வது ஆண்டு வெற்றி விழா கொண்டாட்டம் மே மாதம் 9ஆம் தேதி தலைநகர் மாஸ்கோவில் நடக்கவுள்ளது. இதில் பங்கேற்க நட்பு நாடுகளின் தலைவர்களுக்கு ரஷ்யா அழைப்பு விடுத்துள்ளது. இதனால் உக்ரைனில் 3 நாள் போர் நிறுத்தத்தை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இன்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். போர் நிறுத்தம் மே 8ஆம் தேதி தொடங்கி மே 10ஆம் தேதி வரை 72 மணி நேரம் நீடிக்கும். இந்த போர் நிறுத்தத்தை கடைபிடிக்க ரஷ்யாவும் உக்ரைனை வலியுறுத்தியுள்ளது. இந்த காலகட்டத்தில் அனைத்து ராணுவ நடவடிக்கைகளும் நிறுத்தப்படும். போர் நிறுத்தத்தை மீறி உக்ரைன் படையினர் தாக்குதல் நடத்தினால் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ரஷ்யா எச்சரித்துள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் புட்டின் ஈஸ்டர் தினத்திற்கு போர் நிறுத்தத்தை அறிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.